வாங்க மக்களே, ஒரு கீரை கடையல் செய்யலாம். மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டி கழுவிட்டு கீரையை சுத்தம் பண்ணி ஒரு 4-5 தடவை அலசிடணும். ஏன்னா அதில் மண் இருக்கும், வாயில் கடிபட்டுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் சுத்தம் பண்ணி கொஞ்சம் நேரம் அலசி வச்சுருந்தா அதுக்கப்புறமா மண் சட்டியில் கீரை போட்டுக்குங்க. 2-3 வகையில் கீரை செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த மெத்தடில் செய்கிறேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், எப்பவும் பெரிய வெங்காயம் போடாதீங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-20 வெங்காயம், பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவு போட்டுக்கோங்க. அது கூட தக்காளி ஒரு 2 தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். சிலர் தக்காளி கூட சேர்த்த மாட்டாங்க, சிலர் அது கூட கொஞ்சம் புளியும் கூட சேர்த்துவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சேர்த்துக்கலாம். கல் உப்பு போடுங்க. கீரைக்கு உப்பு போடும்போது எப்போவுமே பார்த்து போடுங்க. ஏன்னா கீரை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தோன்னா கசப்பாயிரும், வெந்ததுன்னா கொஞ்சோண்டு ஆயிரும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிளறி விடணும். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால அடி பிடிச்சிடாம அதை பார்த்து கிளறி விடணும். கிளறி விட்டு அது வெந்துருச்சான்னு நம்ம ஒரு கரண்டி காம்பில் எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா இந்த தண்டெல்லாம் நல்லா நசுங்குச்சுன்னா கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் இன்னும் கொஞ்சம் வேக வச்சு இதை எடுத்து பருப்பும் பற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். மண் சட்டியில் எதுக்கு வைக்கிறேன்னா, மண் சட்டியில் கடைஞ்சதுன்னா கீரை வந்து நல்லா கடைபடும். சிலர் வந்து மிக்சியில் அடிப்பாங்க, அதெல்லாம் சட்னி மாதிரி இருக்குது, நல்லா இருக்காது. கடையிறது மட்டுமே நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு சின்ன வாணலி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க கீரை தாளிக்கிறதுக்கு. எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை. கருவேப்பிலை போடும்போது எப்போவுமே கிள்ளி போடுங்க, அப்போ அந்த மணம் வந்து அதில் இருக்கும். கிள்ளி போட்டுட்டு அது நல்லா கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்ச உடனே எடுத்து நீங்கள் கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையில் இந்த தாளிப்பை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 2 நிமிஷம். ஏன்னா இந்த தாளிப்பு வாசம் வந்து வெளியே போகாது இருக்குமாமா, அதுக்காக மூடி போட்டு டக்குன்னு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கீரை ரெடி. அவ்வளோவே தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் கீரை கடைஞ்சிட்டேன், கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. சாதம் வந்தாச்சு. வாங்க கீரையும் சாதமும் சாப்பிடலாம். நீங்களே இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Okay, bye.